அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வந்து மே மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை ரெண்டு முறை நோபல் பரிசு பெற்ற இயற்பியலாளர் ஜான் பார்டீன் அவருடைய பிறந்த தினம் இன்று. அமெரிக்க இயற்பியலாளரும் இயற்பியலுக்காக ரெண்டு முறை நோபல் பரிசு பெற்ற ஒரே அறிவியலாளருமான ஜான் பார்டீன் அவருடைய பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் விஸ்கான்சின் மாநிலம் மேடிசன் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறந்தார். பள்ளியில் படிக்கும் காலத்திலேயே தாய் மரணமடைந்தார். மேடிசன் சென்ட்ரல் பள்ளியில் பட்டப்படிப்பை முடித்தார். மேடிசன் பல்கலைக்கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் பொறியியல் பயின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிறந்திருக்கார்.